Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சில்லுன்னு ஒரு masala more. பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஹெல்த்தியாக தண்ணிக்கு பதில் இது குடிச்சோம்னா உடம்போட சூட்டெல்லாம் தணிக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் நான் முதல்ல கொஞ்சமாக மல்லியில் வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்னதாக பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்கலைன்னா நீங்கள் அதையும் போடுறது விட்டுறலாம். சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள். இப்போ இதை நான் ரஃப்பாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ அதில் நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நான் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து தயிரை இந்த மாதிரி அடிச்சிட்டேன். இப்போ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட்டோம்னா நமக்கு தயிர் தண்ணி நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் நான் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் அடிச்சுட்டு வந்துட்டு பார்த்தீங்களா நுர பொங்க வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம masala more ரெடிங்க. இது வந்து நம்ம இது கூட ஐஸ் க்யூப்ஸும் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சும் சில்லுன்னு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.